நாங்க இயற்கை விவசாயம் பண்றோம். இங்க உண்மையில உணவே மருந்துங்கிற சொல்லி இப்ப வந்ததில்லை. முடிச்சிருவோம், ரொம்ப நேரம் பேசியிருக்கோம். உணவு வந்து மருந்து மாதிரி வேலை செய்யணுங்க. மருந்து என்ன செய்யும்? உடம்புல எந்த நோயும் வராம பாத்துக்கும். உணவு என்ன செய்யும்? நல்லா பாருங்க, ரெண்டு வார்த்தை இருக்குங்க அதுல. உணவுன்னு ஒரு வார்த்தை இருக்கு, மருந்துன்னு ஒரு வார்த்தை இருக்கு. உணவு வந்து நம்மளுக்கு அடுத்த நாள் வேலை செய்யறதுக்குரிய ஆற்றலை கொடுக்கணும். மருந்துங்கிறது உடம்புல எந்த நோயும் வராம பாத்துக்கணும். இது காலேஜ்ல எல்லாம் இதை சொல்லி கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு, தமிழ் ஆசிரியரே சொல்லியிருக்க மாட்டாரு. ரெண்டு வார்த்தை இருக்கு அதுல, உணவே மருந்து, மருந்தே உணவு. உணவு வந்து ஆற்றலை கொடுக்கணும், மருந்துங்கிறது நோய் வராம பாத்துக்கணும். ரெண்டு வேலையும் செய்யக்கூடிய ஒரு பொருள், அதுக்கு பேர் தான் நெல்லு. நம்ம உடம்புல ரத்தம், சதை, எலும்பு மூணு தான் இருக்கு, ரைட்டா? ரொம்ப நேரம் என்னை விட்டுருக்காங்க, அதுக்கே நான் அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். இந்த மூணை தவிர வேற ஒண்ணும் கிடையாது. இதை வச்சுக்கிட்டு தான் மருத்துவங்கிற பேர்ல உங்களை நாங்க முடிஞ்ச வரைக்கும் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி, வரப்பு வரைய நீர் நிறுத்தி நெல்லை விளைய வச்சீங்கன்னா தப்பிச்சிடலாம். யோ, இதுக்கும் அதுக்கும் என்னையா சம்பந்தம்? ஒவ்வொரு நாளும் நம்ம உடம்புல இருக்கிற நீர் மறுசுழற்சி செய்யப்பட வேண்டும். பார்த்திருப்பீங்களா, டயாலிசிஸ் பண்ற பேஷண்ட்டுக்கெல்லாம் ரத்தத்தை உறிஞ்சி எடுத்துட்டு அப்படியே அந்த பக்கமா போட்டுவாங்க. மறுசுழற்சின்னு பேரு. ரத்தத்துல இருக்கிற கெட்ட கழிவுகளை எல்லாம் எடுத்துட்டு திருப்பி புதுசாக்கி உள்ள கொண்டாந்து விட்டுருவாங்க. ரத்த சுத்திகரிப்புன்னு பேரு அதுக்கு. அப்புறம் மறுசுழற்சி, ரீப்ளேஸ், இடம் மாத்தணும். தண்ணி ஒரே இடத்துலயே கிடந்ததுன்னா குட்டையிலேயே இருந்தாலும் சரி, தரையில இருந்தாலும் சரி, கிருமிகள் வந்துடும், கெட்டு போயிடும். இது மாதிரியே உடம்புல முக்கியமான பொருள் 5 இருக்கு இல்லையா? 5 தான் இருக்கு உடம்புல, பஞ்சபூதங்கள். நீங்க உங்களுக்கு இப்ப போர் அடிச்சா கூட தயவு செஞ்சு யூடியூப்ல போடுவாங்க, பொறுமையா கேளுங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை கேளுங்க, அப்பதான் புரியும். ஏன்னா நிறைய நேரங்கள்ல உங்களுக்கு புரியாது. நம்ம எந்த இடத்துல தோத்து போயிருவோம் அப்படின்னா புரியாததுனால தாங்க நம்ம வாழ்க்கையே அழிஞ்சுது. நம்ம ஏன் வெற்றி அடையலைன்னா தெரிஞ்சுக்காம வெற்றி அடையல. வாழ்க்கையில அழிஞ்சு போனதுக்கே காரணம் தெரியாம இருந்தது மட்டும்தான். இப்போ வாச்சும் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. பஞ்சபூதங்கள் இருக்கு, நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். நம்மளை போட்டு கொளுத்துனதுக்கு அப்புறம் மண்ணோட சேர்றது மண்ணோட சேர்ந்துரும், காத்தோட சேர்றது காத்தோட, வலியோட ஸ்பேஸுக்கு கரைஞ்சினா ஸ்பேஸோட போயிடும், ஒளி ஒளியோட போயிடும், வெப்பம் வெப்பத்தோட போயிடும்.
நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இதுல மூணால தான் நோய். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாவெண்ணிய மூன்று. மூணால மட்டும்தான் நோய். காத்து, தண்ணீர், நெருப்பு. இந்த மூணும் உடம்புக்குள்ள ஒரே இடத்துல நின்னாலும் தப்பு. நீர் கொள்ளுதுமா, ஒரு தும்மல் போட்டா போற நீர் கொள்ளுது. வயிற்றுல தண்ணியை ஊற்றிப்போம். தண்ணி தாகம் எடுத்துன்னா அரை லிட்டரு 1 லிட்டரு தண்ணியை ஊற்றிப்போம். நீர் கொள்ளுதுன்னு சொல்றது இல்லை, உள்ளே ஊற்றிப்போம். ஆனால் ஒரு தும்மல் போட்டால் நீர் கொள்ளுதும்போம். தமிழில் பேசினாலே அறிவு தான். ஏன்னா தும்மல் போட்டால் அந்த நீர் ரத்தத்தில் சேருதுன்னு அர்த்தம். அப்போ அந்த நீர் வந்து புதுப்பிக்கப்படணும். நீர் தேங்குச்சுன்னா கிருமிகள் உண்டாயிரும். இது மாதிரி வெப்பமே தங்குச்சுன்னா நோய். உடம்பு பூரா நார்மல் டெம்பரேச்சர் இருக்கும். எல்லாருக்கும் ஒரு சமசீரான வெப்பம் எல்லா உடம்புலையும் இருக்கு. இந்த சமசீரான வெப்பம் உடம்புல இருக்கும்போதே ஒரு இடத்துல மட்டும் சில இடங்கள வெப்பம் அதிகரிச்சிரும். மூலத்துல மட்டும் வெப்பம் அதிகரிச்சிரும், மூல சூடு. உயிரணுக்களில் வெப்பம் அதிகரிச்சிரும், வெட்ட சூடு. வயிற்றுல வெப்பம் அதிகரிச்சிரும், அல்சர். நிறைய போகலாம். இதே மாதிரி நீர்லையும் குற்றம் வரும், நெருப்புலையும் வெப்பத்திலையும் குற்றம் வரும். இது உடம்புல மிக சரியா இயங்கிட்டே இருக்கணும். அதிகமாக போனால் குறைக்கணும்ல. அதை யார் குறைப்பா? மூளை சூட்டை யார் குறைக்கிறது? நீர் கொள்றதை யார் மாத்துறது? இதுக்காக நீரையும் வெப்பத்தையும் காற்றையும் மிக சரியாக ஒவ்வொரு நாளும் தேவையற்றதை நீக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் உடம்பு விட்டு கழிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட பொருளுக்கு பேர் நெல். என்னய்யா இது மாதிரிலாம் அவுத்து விட்றீங்க புதுசு புதுசாக தமிழ்நாட்டிலன்னா? நான் பொய் சொல்கிறேன்னா நிஜம் சொல்கிறேன்னா அங்கே போய் சர்ச் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிடும், அங்கே சோதிச்சிங்கன்னா தெரிஞ்சிடும். 63 வயசாகுது. நான் பிறந்தது நார்மல் டெலிவரி தான். நான் ஒரு மருத்துவராகவும் இருக்கேன், தமிழ் மருத்துவர். ஒரு முதலமைச்சர் கையால் விருதே வாங்கியிருக்கேன். யாராலையும் முடியாதன கேஸுக்கு மருத்துவம் செஞ்சு. இது என் பெருமையை உங்கள்கிட்ட நிலைநாட்டணுங்கிறதா இல்லை. நாங்கள் திங்கிறது சோறு, அதனால தான். என் பையன் பிறந்தது நார்மல் டெலிவரி, என் தங்கச்சி நார்மல் டெலிவரி, என் தங்கச்சிக்கு குழந்தை பிறந்தது நார்மல் டெலிவரி. இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு எந்த நோயும் இல்லை. நாங்கள் உண்மையிலேயே சோறு திங்கிறோம். வரப்பு மறைய தண்ணி நிற்கிது. மார்கழி மாசத்துல 5 மணிக்கு குளிச்சிங்கன்னா எப்படி இருக்கும்? பல்லு கிட்டுமா கிட்டாதா? கிட்டும்ல. அதில் தான் இவன் அந்த நெல்லை நிறுத்தி வச்சுட்டு வீட்டுக்கு போயிருப்பான். யாரு? நம்ம ஆளு வரப்பு மறைய தண்ணியை வச்சுட்டு அதில் நெல்லு செடியை வச்சுட்டு வீட்டுக்கு போயிருப்பான். நீங்கள் அந்த தண்ணியில் கை வச்சிங்கன்னா ஐஸ் கட்டியில் கை வைக்கிற மாதிரி இருக்கும். மார்கழி மாதத்தில் வரப்பு மறைய தண்ணி வச்சுட்டு போய் கையை விட்டு பாருங்க இனிமே.
அந்த குளிர்ல எப்படா சூரியன் வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம் நெல்லு. மார்கழி மாசத்துல குளிர் காய்வோம் தெரியுமா? அதிகமாக குளிர்ச்சுன்னா ஏதாச்சும் அள்ளி போட்டு கொளுத்தி சூடு காய்வோம். நெல் எங்க என்னத்தை போட்டு கொளுத்தி குளிர் காய்ஞ்சிக்கும்? சூரியன் வரும்போது குளிருக்கு வெப்பத்தை ஈர்த்து வாங்கும். சூடு அதிகமாக போயிட்டு சூரியனுடைய வெப்பம் அதிகமாக தாக்குச்சுன்னா நீரிலிருந்து குளிர்ச்சியை எடுத்துக்கொள்ளும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம உடம்புல சூடு எப்பெல்லாம் அதிகமாச்சோ அப்பெல்லாம் நீரை உள்வாங்கி உடம்பு குளிர்ச்சியை வெளியேற்றணும், வெப்பத்தை கடத்தணும். எப்பெல்லாம் குளிர்ச்சி அதிகமாச்சோ அப்பெல்லாம் வெப்பத்தை உள்வாங்கிக்கணும். இந்த வேலையை நம்ம உடம்பு செய்ய மறக்கும் போது தான் மூளை சூடு வருது, வெட்ட சூடு வருது, ப்ரெஷர் வருது, இன்னும் என்னென்ன வருது, கொலஸ்ட்ரால் வருது, இன்னும் என்னென்ன சொல்லுங்க, ப்ரெஷர் வருது, இன்னும் ஏதாவது சொல்லுங்க, கேன்சர் வருது. எல்லா நோய்களுமே வாத பித்த சிலேத்துமா அதிகமாக போனாலோ குறைச்சலா போனாலோ வரும். திருவள்ளுவர்னு சொல்லிட்டான், வைத்தியமும் சொல்லிட்டு. இந்த வாத பித்த சிலேத்துமங்கிறது காத்து, தண்ணீர், நெருப்பு, இந்த மூணையும் ஒவ்வொரு நாளும் சரி கட்டிக்கிட்டே இருக்கணுங்க. இதுக்காக ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதுக்கு சும்மா இல்ல நெல்லுன்னா, சும்மா நெல்லுன்னா வயிற்று சோத்துக்கு தீனிக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டீங்களா? பூமியினுடைய பருவநிலையை காப்பாத்திட்டு இருக்கிறதும் அதுதான், உடம்பினுடைய சூழலை காப்பாத்திட்டு இருக்கிறதும் அதுதான். உடம்புல உள்ள சமச்சீரா அந்த வெப்பத்தையும் காத்தையும் நீரையும் நிறுத்துவதற்காகவே. இந்த பார்த்தீங்கன்னா வெள்ளத்துல நம்ம தமிழ்நாட்டு விவசாயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியுமே, எல்லாம் இடுப்பு மட்டும் தண்ணியில் நிற்பாங்க, கீழே குனிஞ்சு நெல் பயிரெல்லாம் தேடிட்டு இருப்பாங்க. எல்லா டிவிலையும் பார்த்துருப்பீங்களே, நிவாரணம் கேட்டு பெரிய போராட்டம், பசெல்லாம் மறைச்சிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு நெல் பயிர் தரையோட தரையாக கிடக்கும். கிடக்குமா கிடக்காதா? தரையோட தரையா நெல் பயிர் கடந்து பார்த்ததே இல்லையாங்க நீங்க? நான் இப்ப கேட்கிறேன் உங்களை, வரப்பு 3 அடி உயரம் 4 அடி உயரம் இருக்கு, அதுக்கு மேல ஒரு 3 அடி உயரம் நெல் பயிர் நிக்குது, 3 அடி உயரம் தண்ணி நிக்குது, புயல் 120 கிலோமீட்டர் வேகத்துல அடிக்குது, இந்த நெல்லு பயிர் தரையில உழுமா? ஏன்? 3 அடி உயரம் வரப்புல தண்ணி நிக்குதுங்க, 120 கிலோமீட்டர்ல புயல் அடிக்குது, இந்த நெல்லு பயிர் தரையில உழுமான்னு நான் கேட்கிறேன். ஏன் சொல்லுங்க சாமி. அருமையா சொன்னீங்க. அறிவியல இங்கதான் இருக்கு. தண்ணியில நிக்கிறதுனால அது பேலன்ஸ் ஆகிட்டே இருக்கும், ஆடவே ஆடாது, ஆடிக்கிட்டே இருக்கும், கீழே உழவே விழாது. காத்த கூட வழி நடத்தக்கூடிய அறிவை அது கற்றுக்கொள்கிறது.